இந்த வீடியோ உங்களுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாகவோ ரெக்கமெண்டேஷனாவோ எடுத்துக்க வேண்டாம். உங்களுடைய ஓன் ரிசர்ச் மூலமா மட்டுமே நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டெசிஷன்ஸை எடுக்கணும். சரிங்களா? மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான டாபிக் என்னன்னா இந்தியன் ஹோட்டல் கம்பெனி லிமிடெட். இது ஒரு டாடா குரூப்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். எஸ், இது ஒரு டாடா குரூப்போட கம்பெனி தான். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான பெனிஃபிட்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்னு. ஒருவேளை பார்க்கலாம், கண்டிப்பாக போய் பாருங்க. இது ஹவுஸ் ஒய்ஃப்க்கு மட்டும் இல்லை, பிகினிங் ஸ்டேஜில் பிகினராக வரக்கூடிய பல பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? சரி, ரைட். நம்ம இப்போ இந்தியன் ஹோட்டல் கம்பெனி பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நான் இவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறது அந்த ஒரு லைக்குக்காக தான். ரைட்டா? ஓகே, ரைட். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கம்பெனி டாடா குரூப்னு சொல்லிட்டேன். இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்றதை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். இதெல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணாலே தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு கியூரியாசிட்டிக்காக இதையும் நான் சொல்லிடுறேன். 1902 ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஹோட்டல் இது. இதை ஆரம்பிச்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெம்ஷெட்ஜி டாடா. ஓகேங்களா? அவங்க தான் 1902 ஆரம்பிச்சதா தகவல் இருக்கு. இப்போ இந்த ஹோட்டல் எந்த நிறைய பிராண்டை கவர் பண்றாங்க. ஒன்று ரெண்டுல இல்லை, நிறைய பிராண்டை கவர் பண்றாங்க. பட் இதுல பிரைமரி பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தாஜ் ஹோட்டல்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தாஜ் ஹோட்டல்ஸ் தான் இவங்களோட பிரைமரி. ஸோ மும்பையில் இருக்கக்கூடிய தாஜ் ஹோட்டல், தாஜ் பேலஸ்னு ஒன்று இருக்கு. அதுதான் பார்த்தீங்கன்னா 1903 ஆரம்பிக்கப்பட்ட மிகப்பெரிய பிராண்ட். சரிங்களா? அதுக்கப்புறம் இவங்க நிறைய பிராண்ட் அக்வயர் பண்ணிட்டு உள்ள இருக்கு. அந்த பிராண்ட் எது எதுன்னு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஜிஞ்சர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதெல்லாம் இவங்களோட பிராண்டு தான். விவண்டா, கேட்வே, அதுக்கப்புறம் இன்னும் ட்ரீ ஆஃப் லைஃப், இந்த மாதிரி சில ஹோட்டல்ஸ் இருக்கு. இன்னமும் நிறைய ஹோட்டல்ஸ் வந்து இவங்க அக்வயர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ IHCL அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. இது ஒரு டாடா குரூப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமா, என்ன மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டமெண்டல்ஸ்லாம் அனலைஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட அனலைஸ்லாம் இல்லை, நம்ம கிட்ட ஓரளவுக்கு ஆப்ரேஷனே பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். Okay, right. இப்போ அதுக்கு அடுத்தது இந்த கம்பெனியோட இன்னைக்கு ஸ்டாக் ப்ரைஸ், ஷேர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 718 ரூபாய். இந்த 718 ரூபாங்கிறது அடிக்குவேட்டான ப்ரைஸா அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் இப்போ நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள்ல நீட்டாகவே உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி வெறும் 120 ரூபா தான் இருந்துச்சு. எவ்வளோ? வெறும் 120 ரூபா தான் இருந்தது. ஆனால் இப்போ 718 ரூபா, கிட்டத்தட்ட 6 மடங்கு வளர்ந்துருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி நிஃப்டி பார்த்தீங்கன்னா வெறும் 12,500 தான் இருந்தது. இன்னைக்கு 26,000 இருக்கு, which means somewhere around 2 times. ஆனால் இது வந்து 6 மடங்கு வளர்ந்துருக்கு. இது ஒரு வளர்ச்சிக்கு என்ன காரணங்கிறதையும், அதுக்கப்புறம் ஏன் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போன ஒரு வருஷமா இது மார்க்கெட்டு 15% மைனஸ்ல போயிட்டு இருக்கு. ஏன்னா 880 ரூபா வரைக்கும் போய் மைனஸ்ல வந்துகிட்டு இருக்கு லாஸ்ட் 1 இயரா. ஸோ அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமாங்கிறத உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டிசைட் பண்றது. இந்த 1 இயருக்கான டிக்ரீஸ் பாருங்க எப்படி இருக்கு, 880லேருந்து 718 ரூபாய் வந்திருக்கிறத பார்த்துட்டு இப்போ ரெவென்யூ பார்க்கலாம். இந்த கம்பெனி லாஸ்ட் 5 வருஷம் ரெக்கார்ட் மட்டும் எப்பவுமே பார்க்கக்கூடாது, இன்னும் 10 வருஷமே பார்க்கலாம். பட் இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஈஸியாக புரிய வைக்கணுமே ஒரு 5 வருஷம் மட்டும் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 8500 கோடி ரூபாய் ரெவென்யூ வந்திருக்கு. ஸோ ரெவென்யூ கிராஜுவலாக க்ரோ ஆகுது. ஆனால் ப்ராஃபிட் போய் பார்க்கும்போது உங்களுக்கு 2021 சம்வேர் கொரோனா டைம்னே வச்சுக்கோங்க. 2021 உங்களுக்கு அதுக்கு லாஸ்ட்ல காட்டிருக்காங்க 600 கோடி ரூபாய்க்கு மேலே 600-700 கோடி ரூபாய் லாஸ் இருக்கு. 2022 பார்த்தீங்கன்னா லாஸை குறைச்சிருக்காங்க. ஸோ குறைச்சிருக்கிறது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் சர்ப்ளஸாக பார்க்கணும் நீங்கள். ஏன்னா கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் லாஸ் இருந்த கம்பெனி அடுத்தது 200 கோடிக்கு வராங்கன்னா 500 கோடி ரூபாய் அவங்களோட வளர்ச்சியை தான் நம்ம பார்க்கணும் அங்கே. அதுக்கப்புறம் பாசிட்டிவ்க்கு வந்துட்டாங்க உள்ள. ஓகே, இப்போ உங்களுக்கு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 1961 கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் காட்டியிருக்காங்க. அப்போ இவங்களோட க்ரோத்தை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், நெட் ப்ராஃபிட்டுங்கிற இந்த இமேஜை சின்னது பண்ணிக்கிறேன். இப்போ சின்னது பண்ணிட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு கோடு போடுறேன், ஒரு 10 வருஷத்துக்கு கோடு போடுறேன். ஏன்னா நான் என்ன புரிஞ்சுக்கணும், 2030 இந்த கம்பெனி எப்படியா இருக்கலாம் அப்படின்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக. இதுதான் நடக்கும்னு நான் சொல்லலை, இப்படியா கூட நடக்கலாம், இந்த வியூவும் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். ஓகே, அண்டர்ஸ்டாண்டிங்கை பாருங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன், போட்டிருக்கேன் நான் கோடு, இந்த கோட்டுக்கு பக்கத்தில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு சில பார்ஸ் அட்டாச் பண்ணுறேன். அப்போது 5வது பார் இருக்கு இல்லையா, அதுதான் 2030. அதுதான் அந்த நெட் ப்ராஃபிட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த ஷேர் ப்ரைஸை கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ 718 ரூபாங்கிறது அடிக்குவேட்டான ப்ரைஸாங்கிறதே இன்னும் தெரியல, அதையும் நம்ம வந்து வெரிஃபை பண்ணிடலாம். அதையும் நானே சொல்றேன். ஏர்னிங் பர் ஷேரோட நம்ம பி மல்டிப்ளை பண்ணோம்னா ஷேர் ப்ரைஸ் வரும். அப்போ நம்ம ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், நெட் ப்ராஃபிட் எடுக்காம ஏர்னிங் பர் ஷேர் எடுத்து அதை நான் என்ன பண்ணுறேன், ஒரு எக்ஸலில் போட்டு இதை நான் ட்ராக் பண்ணுறேன். ட்ராக் பண்ணால் எனக்கு வருது 38 வருது. அதாவது ஒரு ஷேருக்கு இவங்க சம்பாதிக்கிற வருமானங்கிறது இப்போ 13 ரூபாய் 40 காசுன்னு அப்டேட் பண்ணியிருக்காங்க 2025. நான் என்ன நினைக்கிறேன், 2030 38 ரூபாய் சம்பாதிப்பாங்களோ அப்படின்னு நான் ஒரு அசம்ஷன்ல சொல்றேன். ஒருவேளை இந்த 38 ரூபாய் ஆகாம கூட போகலாம், இதை விட கம்மியாக கூட ஆகலாம், இதை விட கூட கூட ஆகலாம். அதுக்கான காரணங்களே பார்ப்போம். பட் ஒருவேளை இந்த 38 ரூபாய் ஆகுமா ஆகாதாங்கிறத நம்ம ரீவெரிஃபை பண்ணணும். ஏன்னா இந்த கம்பெனிக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 550 ஹோட்டல்ஸ் இருக்கு இவங்க கிட்ட மல்டிபிள் பிராண்டோட. அது இல்லாமல் இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ ஒரு 2-3 பிராண்டை அக்வயர் பண்றாங்க. அதுல ஒரு 140 ஹோட்டல்ஸ் வந்து உள்ள வருது. அப்போ கிட்டத்தட்ட இவங்களோட போர்ட்ஃபோலியோன்னு சொல்றோம் இல்லையா, இவங்களோட டோட்டல் பிசினஸ்ல உங்களுக்கு 700 ஹோட்டல்ஸ்க்கு மேலே வந்துடும் 2030 ஆக்டிவாகவே இருக்கும். அப்போ இதுவே கிட்டத்தட்ட எவ்வளோ பிஸ்னஸ், 30%, அதாவது 25%க்கு மேலே புது ஹோட்டல்ஸ் உள்ள வருது. அப்போ அந்த கம்பெனியோட ரெவென்யூ அந்த கம்பெனியோட ப்ராஃபிட்டும் இதுக்குள்ள வந்துடும். அதிகமான பிஸ்னஸ் நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு போகும்போது நம்மளோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ஆப்வியஸாக குறையுங்கிற அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இவங்களுக்கு 25% ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகே, அது கிளியரா?
ஓகே, அடுத்தது அதில் ப்ராஃபிட்டை வச்சு பார்க்கும்போது 38 ரூபாய் பர் ஷேருக்கு வரும்னு நான் கெஸ் பண்ணுறேன். சின்ன எக்ஸல் கால்குலேஷன் தான் இது, ஒன்றும் பெரிய இதெல்லாம் போடல நான். ஓகே, இப்போது நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்கள், உங்களுக்கு எது சரின்னு படுதோ எடுத்துக்கோங்க. நான் என்ன பார்க்குறேன், இந்த கம்பெனியுடைய ஃபியூச்சர் க்ரோத் இதெல்லாம் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி தான் 700 ஹோட்டல்ஸாக இவங்க கன்வெர்ட் பண்ண போகிறாங்கங்கிறது, Q2 இவங்களுடைய மார்ஜின் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்து வருது அப்படின்னா இவங்களோட ஆவரேஜ் பிஇ பார்த்தீங்கன்னா 63 வரைக்கும் இருக்குது. அப்போது earning per share into 63 வரைக்கும் கூட போகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஃபியூச்சரோட கனெக்ட் பண்ணி பார்ப்போம் நம்ம இதை. ஆனால் லாஸ்ட் குவார்ட்டரும் பார்த்தோம், லாஸ்ட் குவார்டர் ஒவ்வொரு குவார்டர் 5 குவார்டருடைய நெட் ப்ராஃபிட் ரெவென்யூ நம்ம கம்பேர் பண்ணிட்டு அப்புறமா போகலாம். இப்போ பாருங்க, இவங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கு. ஏன் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சின்ன சின்ன மழை பெஞ்சா கூட டூரிசம் அஃபெக்ட் ஆகும். ஏதோ ஒரு காரணத்தினால டூரிசம் அஃபெக்ட் ஆனாலும் கூட இவங்க பிஸ்னஸும் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா கண்டினியூஸாக வராது டூரிசம்ங்கிறது, ஏன்னா தள்ளி போடக்கூடியது. இப்போ ஒரு சோப்பு யூஸ் பண்ணுறோன்னா நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அதை வாங்கி தான் ஆகணும். ஆனால் டூர் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் நம்ம போஸ்ட்போன் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. பிஸ்னஸ் ட்ரிப்பெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண முடியாது, ஒத்துக்கிறேன். ஆனால் பர்சனல் ட்ரிப்பெல்லாம் என்ன பண்ணலாம், அவாய்ட் பண்ணலாம் இல்லையா? அப்போ அதெல்லாம் இவங்களுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுங்கிறதுனால அது ஒரு காரணம். ஆனால் இதை தாண்டி இதை எது யார் ஓவர்டேக் பண்ணுவாங்கன்னா அடிஷ்னலாக வரக்கூடிய 140 150 ஹோட்டல்ஸ் அது வந்து ஓவர்டேக் பண்ணும் அப்படின்னு நம்ம நம்புறோம், அவ்வளோதான். ஸோ 2030 இந்த கம்பெனியோட ஏர்னிங் பர் ஷேர் நம்ம எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், 38 ரூபாய் 85 பைசா. சப்போஸ் இந்த 38 ரூபாய் 85 பைசா தான் இவங்களோட ஏர்னிங் பர் ஷேராக இருக்க போகுது அப்படின்னா, ஓகே, நெட்ஒர்த்து பார்த்துக்கலாம், கொஞ்சம் அங்கே ஃபண்டமெண்டல்ஸ் பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம். நெட்ஒர்த்து கிராஜுவல் க்ரோத் இருக்குது, ரைட். இப்போ பி ரேஷியோ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பிஇ வச்சு ஒரு கால்குலேஷன் போட்டு பார்க்கலாம். இந்த கம்பெனியோட போன 24 மாதம் பிஇ மாதம் மாதம் ஹைலோ எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹையஸ்ட் 112 வரைக்கும் போயிருக்கு. ஹையஸ்ட் 112 வரைக்கும் போயிருக்கு. ஏன்னா இந்த கம்பெனி அடிஷ்னல் அக்வசேஷன்லாம் பண்றாங்கிறதெல்லாம் வச்சு கூட இவங்க அப்படியே ஏற்றி விடுவாங்க. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, ஒரு சின்ன பாசிட்டிவ் நியூஸ் வரும், அப்படியே மேலே போயிடும். ஒரு சின்ன நெகட்டிவ் நியூஸ் வரும், அப்படியே கீழே வந்துடும். இது இயல்பாக நடக்கிறது தான். அப்படி நடந்தது தான் போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஹையஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் இவங்க அட்டன் பண்ணது 100, 110, 112, 108. ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 பார்த்தீங்கன்னா இவங்க 55ல இருந்து, அதாவது 50ல இருந்து 60க்குள்ளதான் இருந்திருக்காங்க. 50, 55, 60 இந்த ரேஞ்ச் தான் பி மெயின்டைன் ஆயிருக்குது. இப்போ தேவையில்லாம இதை ஹைப் கிரியேட் பண்ணி இப்போ மார்க்கெட் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 100 வரைக்கும் பி போகுதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அதோட நார்மலுக்கு வர வேண்டிய வேலை இருக்குல்ல. இப்போ பி ரேஷியோ குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. இதுதான் ரியாலிட்டி. இன்னைக்கு பி ரேஷியோ உண்மையிலேயே கம்மியாக தான் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. பட் அந்த 100 வரைக்கும் போனது தவறு, போக விட்டது தவறு, அவ்வளோதான். அது போயிடுச்சு. அந்த நேரத்தில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னா நம்ம அந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. பட் இப்போ வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. இன்னும் கூட ஒரு 5லேருந்து 10% வரைக்கும் குறையறதுக்கு சான்ஸ் இருக்கு. இன்னும் 2-3 மாசத்துல வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னொரு 5-10% குறைஞ்சதுன்னா இது எவ்வளோ வரும்? 650 ரூபா கூட வரலாம்.
பட் கண்டிப்பாக வரும்லாம் நம்ம கேரண்டி சொல்ல முடியாது. ஓகே ரைட். இப்போது இதில் 38 ரூபாய் இருக்குது. 38 ரூபாங்கிற இதுதான் நமக்கு ஃபியூச்சரில் வரப்போகுது 2030லனா. மூணு ஆப்ஷன் சொன்னேன், 50லேருந்து 60க்குள்ள, 50, 55, 60, மூணு விதமான பியும் நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா 50ன்னு போட்டோம்னா 1900 ரூபாய் வருது ஷேர் ப்ரைஸ். ஒருவேளை பி ரேஷியோ 55ஆ இருந்தால் 2090 ரூபா வருது. பி ரேஷியோ 60ஆ இருந்தால் 2280 ரூபா வருது. இவ்வளோதாங்க நீங்கள் பார்க்க வேண்டிய ஏரியா. ஒருவேளை 100 வந்துடுச்சுன்னா, இப்போ வந்த மாதிரியே ஃபியூச்சர்லேயும் 100 பி வந்துடுச்சுன்னா அப்படின்னா அப்போ எவ்வளோ வரும்னா 3800 ரூபா வரும். பட் அதெல்லாம் ஹை ரிஸ்க். அந்த நேரம் அது மாதிரிலாம் வரும்லாம் நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. இதோட ஆவரேஜ் பி இந்த ரேஞ்ச் தான் இருக்குது, அதுக்குள்ளே நம்ம எதிர்பார்ப்போம்னு தான் நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வந்தேன். ஸோ நீங்கள் உங்களை நிறைய பேர் இந்த ஸ்டாக் வச்சுருந்தீங்கன்னா இதை பற்றின இந்த ஏதாவது புது விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள், நீங்கள் என்ன விஷயத்தை இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. அந்த லைக் ஒன்றுத்துக்காக தான் இவ்வளோ எஃபர்ட் எடுத்து நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் இல்லையா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐடிசி. தொடர்ந்து நிறைய பேர் கேட்டாங்க ஐடிசியில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, என்ன இது மேற்கொண்டு வரும், ஏன்னா டிமெர்ஜருக்கு அப்புறம் ஒன்றும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கே, இது மேலே வருமா, ஏதாவது கம்பேரிசன் போட்டால் காட்டுங்க அப்படின்லாம் ட்ரை பண்ண சொன்னாங்க. நான் மோஸ்ட்லி என்ன சொல்லுவேன்னாக்கா, நிறைய ஸ்டாக்ஸ் கிராஜுவலாக க்ரோ ஆகிற ஸ்டாக்ஸுக்கு போயிடுங்க. இப்போ நமக்கு விவரம் தெரியாத ஒரு ஸ்டாக்குள்ள ஏன் போய் இருக்கணும், மேபி ஃபியூச்சரில் அது வளரலாம், அது வேற விஷயம். அப்படின்னா மற்ற ஸ்டாக்ல வளராமலா போயிடுப்போன்னு சொல்லுவேன். பட் இந்த ஐடிசியை நம்ம என்ன பண்ணலாம், த்ரூ அவுட் ஆப்ரேஷன் பண்ணி இது என்ன மாதிரியான பாசிபிலிட்டி எதிர்காலத்தில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ நான் எப்பவுமே சொல்கிறது தான், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு பணம் காசு கொடுத்து உதவி செய்கிறத விட இந்த மாதிரி நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஐடியா கொடுங்க, அவங்களோட வாழ்க்கை நிச்சயமாக முன்னேற்றம் அடையும். ஓகே, அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.